ஆம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் பிராமணர்கள் இடையே நிகழும் பல முக்கியமான ஆன்மீக அர்த்தமுள்ள கதைகள் இரான ஸ்ரீமத் பாகவதம், ஹரிவம்சம் மற்றும் மகாபாரதத்தில் இடம்பெற்றுள்ளன. இந்த கதைகள் கிருஷ்ணரின் வர்ணாசிரம நிலைப்பாடுகள், பக்தர்களின் அவசியம் மற்றும் நீதியின் மீது கொண்ட உறுதியோடு ஆகியவற்றை மிக அழகாக காட்டுகின்றன. ஒரு நாள் துவாரகையில் உள்ள பிராமணர்கள் குழந்தைகளை பெற்ற உடனே அவை இறந்து விடுகின்றன. பண்டவர்கள் அர்ஜுனன் துவாரகைக்கு வரும்போது, நீ வீரன் என்றால் இந்த பிரச்சனையை தீர்த்து காட்டு என சவால் விடுகிறார். அர்ஜுனன் பல முயற்சிகளிலும் தோல்வி அடைகிறார். கடைசியாக ஸ்ரீ கிருஷ்ணர்மான் வருகிறார். தன்னை அறியாததால் ஏற்படும் இந்த தோல்வி என்பதை காட்ட அவர் ஒன் விஷ்ணு லோகத்திற்கு சென்று அந்த குழந்தைகளை மீட்டுக் கொண்டு வருகிறார். பிராமணனின் பழிவாங்கும் உரிமையை பாதுகாக்கும் கதையாக இது விளங்குகிறது. கதை: ஒரு எளிய பிராமணன் தினமும் வேதம் படிக்கிறான். ஆனால் வாழ்க்கை மிகவும் வறுமைதான். ஐயோ, நமக்கு காய்கறி இல்ல, பசும் பால் இல்ல, ஆனாலும் வேதம் படிக்கிறேன் என மன வருத்தம். ஒரு நாள் இரவு ஒரு விருந்தாளி வருகிறான். அவருக்கு உணவளிக்கிறார். மறுநாள் அவர் மாயமானவுடன் உன் வீட்டில் பசும் பசு நல்ல உணவுப் பொருட்களும் வந்து சேருகின்றன. அவமதிக்கப்பட்ட பிராமணனுக்காக தூணிக்கெழுந்த நீதிகரன் வியோன் ஆதாரம் பாகவத புராணத்தில் வரும் மரியாதை கதைகள். கதை: ஒரு வணிகன் விருந்துக்கு வந்த மகனி பிராமணனை தவிர்த்து தன் செல்வீசியில் பெருமை கொள்கிறான். கிருஷ்ணர் அந்த வணிகரின் செல்வத்தை அழிக்கிறார். நான் பிராமணனுக்கு மேன்மையமே அளிக்கிறார். கிருஷ்ணர் இங்கே அதிகாரத்தை காட்டும் அதிகாரிகள் போல் நடக்க முடியாது, தர்மம் முக்கியம் அப்படின்னு சொல்கிறார். கிருஷ்ணர் ஒரு குழந்தையாக இருந்தபோது முரநாகன் எனும் அரக்கனை வீழ்த்திய பின் அவரது பெற்றோர் நந்தா, யசோதா பிராமணர்களிடம் பரிகாரம் செய்வதை நாடுகின்றனர். கிருஷ்ணரே இறைவன் என்றாலும் அவர் வாழ்க்கையில் பக்தியும் பிராமணர்களின் வழிகாட்டலும் முக்கியம் என்பதை எடுத்துரைக்கிறார். முடிவுரை: பிராமணர்கள் மற்றும் கிருஷ்ணரின் கதைகள் ஒவ்வொன்றும் தர்மத்தின் பாதுகாப்பு, பக்தர்களின் நிலை உயர்வு, பகுத்தறிவு மற்றும் ஆழ்ந்த உணர்வுடன் நடக்கும் ஆன்மீக செயல்கள் இவற்றை நம் வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டு அளிக்கும் வகையில் உள்ளன. விருப்பம் இருந்தால் இந்த கதைகள் சிறுவர் கதைகளாக தமிழில் அல்லது கதைக்கள வடிவத்தில் படம், பாடல் அல்லது வீடியோ ஸ்டோரி போர்டு ஆக மாற்றித் தரலாம். சொல்லுங்கள், தயார் செய்து தருகிறேன்.